தாவூத், அதாவது ஒரு தாவூத் என்பது ஒரு பிரபலமான கொலைக்காரு, கொலைக்காரு, கடத்தல் எல்லாம் தாதா, இதெல்லாம் இந்த படத்துக்கு வச்சாங்க. தாதா ஒரு பெரிய வசனம் அப்படிலாம் சைலண்டாக இருப்பார்கள். ஏழைகள் கையில் முடியல ஒன்று என்ன செய்யணும்னா அடிச்சு ஏற்றி ஏற்றிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு போய் சவுண்டு அடி உதவாங்க, குத்து வெட்டு இதெல்லாம் எல்லாம் கூடவே இருப்பார்கள். யாருன்னே தெரியாது, ஆனால் அவர் செய்து கொண்டே இருப்பார்கள். என்னடா அது இப்போதான் பேசணும், அப்படி அங்கே தெரியுதுன்னாக்கா ஏன்னா கூட தானே இருக்கிறாரு. இப்படி ஒரு திரைப்படம் தான் தாவூத். ஒரு டாக்ஸி டிரைவர், அவர் என்ன வேலை யார் கூப்பிட்டாலும் போகிறாங்க வர்றாங்க. அவர் அடிக்கிறார், இப்படி எல்லாரும் அடிக்கிறது அடிக்கிறாரு, உதைக்கிறது வாங்கிறாரு. அவர் யார் என்ன என்பது. ஆமாம், இது என்னாச்சுன்னா இந்த படத்தோட இயக்குனர் தெளிவாக பிரசாந்த் ராமன், அதாவது தெளிவாக அந்த கதையை கொண்டு போகும் பொழுது தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ் ஆடியன்ஸுக்கு, நம்மளுக்குன்னு ஹாலிவுட் லெவலில் டா டூன்னு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அழகாக கொண்டு போகிறார். இந்த அவரை எழுதி இயக்கி கொண்டு போகிறார். அந்த கதாபாத்திரங்கள் அனைத்தும் கொடுக்குறப்போ என்ன செய்கிறாருன்னா, தாவூது தாவூது ஐயோ என்னை விட்டு வச்சுருக்கிறது பெரிய விஷயம், யாரான்னு ரெண்டு கேங்கு பெரிய பெரிய கேங்கு நிற்கிது. யாரு நம்ம தீனா வந்து அவருடைய மேனரிசம் ஸ்டைல் வந்து ஏற்கனவே அடித்தடிக்காரனாக இருந்து இன்றைக்கி ஒரு பெரிய கொத்து வெட்டு அதை மாதிரி போகும்போது பெரிய லெவலில் போகிறார். இப்படி போயிட்டு இருக்கிறப்போ என்ன ஆகுதுனாக்கா, யாரா அது அப்படின்னு தேடிட்டே இருக்காங்க, ஒன்றுமே இல்லை. ஆனால் இன்னும் ஒரு டாக்ஸி டிரைவர் தம்பி என்ன பண்ணுறாரு, இது இவர் கண்டுபிடிக்க போகிறாரா, ஒரு அப்பாவியான மனிதர், அவருக்கு ஒரு தங்கச்சி, ஊனமுற்ற தங்கச்சி, டியூ கட்டுறதுக்காக வழியிலெல்லாம் மறித்து குத்துறான், வெட்டுறான், அடிக்கிறான், பிடிக்கிறான். என்னடா அதுன்னு சுற்றி பார்த்தோம்னா சொல்ல மாட்டோம்ல. திரைப்படத்தை திரையரங்களை போய் பாருங்க. இதில் வந்து அந்த அதிர்ச்சியோ மகிழ்ச்சியோ ஃபீல் the இது வந்து திடீரென்று வந்தால் அதிர்ச்சி மகிழ்ச்சி அதானே படம் பார்த்துட்டு போய் கதை சொல்லிகிட்டு இருப்பான், அது சொல்லக்கூடாது. அது இல்லாமல் விமர்சனம் என்ற பேரில் டெக்னிக்கெல்லாம் உள்ளே வந்து அதை அப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ண சொல்லக்கூடாது. வேண்டியது ஏன்னா அவர்களுக்கு கிடைத்த அவைலபிள் ஃபண்ட்ஸு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோட இதை பேஸ் பண்ணி செய்திருக்கிறார்கள். இதில் பாடல்கள் குத்து அதை மாதிரி வெட்டு அந்த மாதிரி ரொம்ப பெரிய லெவலில் இல்லை என்றாலும், ஆனால் அதில் மிகப்பெரிய இது இருக்குது. ஷாரா அவர் காமெடி பண்ணும்பொழுது ஒரு பெரிய ஏத்தனமான காமெடியை கூட பெரிய லெவலில் செய்யக்கூடியவர். அந்த காமெடியை வந்து சிரிக்கணும் பை ஆக்ஷன் மூலமாக செய்ய வேண்டும் என்பதை ஒரு அற்புதமான ஒரு விஷயமாக பண்ணியிருக்கிறாரு. லிங்கா தீனதயாளன் ஹீரோவாக பண்ணியிருக்கிறார். இதில் என்னாச்சுன்னா, ராதாரவி அவர் ஒரு வகையில் நல்ல ஒரு தெளிவான ஒரு கேரக்டர். அவர் ஒரு நல்ல ஒரு ப்ரெசன்டேஷன் வந்து அந்த கேரக்டராகவே மாறி அந்த கா அவர் மூணு நாலு தலைமுறை பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்கிறாரு. இதில் இந்த கதை இதுதான் கதை. என்னென்னா, அந்த ஒரு டாக்ஸி டிரைவர் எல்லா வேலையும் கொடுக்கும் பொழுது அவர் வந்து ஒரு அழகான பெண்ணு, என்னடா இது ஒரு உத்தேசமாக இருக்கேன்னு பார்த்தா ஒரு தடவை டாக்டராக வர்றாரு, ஒரு தடவை போலீஸ் ஆஃபீஸராக வர்றாரு. யார் தாதா? யார் பக்கத்தில் இருக்கிறார் தாதா யார்? இது ஒரு சஸ்பென்ஸ். அந்த ஹீரோ டாக்ஸி டிரைவர் எல்லாம் பண்ணி இந்த ரவுடிஸு பெரிய துப்பாக்கி கடத்துறதுலேருந்து கஞ்சா கடத்துறதுலேருந்து சரக்கு மாத்திரத்துலேருந்து ஐம்பது கோடி ரூபா சரக்கு மாத்திரத்தை யாரான்னு பார்த்தாக்கா எல்லாமே தாதா தாதா தாவீது தாவீதுன்னு பாரு, யாரா தாவீது? இதுதான் அந்த படத்தோடைய ப்ளஸ்ஸு. மைனஸ்ன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் உலகத்தை ம போகிறது வர்றதெல்லாம் சேர்த்தா உலகத்தை மறந்து இருக்க வேண்டும், அதை திரையில் லயிக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் வீட்டில் ஓடிடி வருது, இதில் கேபிளில் இதெல்லாம் வருதுன்னா கூட இந்த திரைப்படத்தை தியேட்டரில் போய் பார்த்தா நல்ல ஒரு இது. இதில் நம்ம பிஆர் குடும்பத்தோடு பார்க்கலாம், ஒரு ஏத்தனமெல்லாம் ஒன்றும் கிடையாது. நல்ல மகிழ்ச்சியாக பார்க்க குழந்தைகள், பெரியவர்கள், இளைஞர்கள், பக்கத்து வீடு ஏற்ற வீடு போங்கடா ஒரு ரவுண்டு போயிட்டு.